தண்ணி குடிக்கிறதுக்கு டம்ளர் வைங்க.
எப்படியா வசிக்கிறது? ஏன் ஆ ஆ ஆ தொட்டுப்பா தொட்டுப்பா, ரோடு அடிக்குதா, ரோடு அடிக்குதா.
கமிட்டி சார்.
மாடு இன்சூரன்ஸ் வழங்கும் ஒரு பெரிய பீரப்பா. அருமை அருமை அருமை. மாடு வெற்றி பெற்றது. வடமாடு புகழ் மயில் சார்பாக சீனியர் தம்பி வெளியே வந்து ஆ ஆறா ஆ சூப்பர். ஒண்ணு ஒண்ணு ஆ சூப்பர் ஒண்ணு ஆறுமை ஆறுமா வருகிறோம் வருகிறோம் வருகிறோம். ஆட்டா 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 ஆட்டா. டை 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 டை. ஒரு புரிஞ்சா ஒரு புரிஞ்சு வருகிறா வருகிறது வருகிறா. ஆட்டா ஆட்டா சூப்பர் சூப்பர். ஏ ஆறு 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 மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது.
அப்பா இன்னும் ரெண்டு பேரு இந்த பேஜுக்கு ரெண்டு பேரு ரெண்டு மாடு இந்த
மாடு வெற்றி பெற்றது. பரிசு வாங்கிட்டு போயிட்டா.
பிரிச்சு வாங்கிக்கணும்.
தம்பி பிரிச்சு பிரிச்சு வாங்கி கணேஷ் பாண்டி பையா. ஆ ஆறா டை டை புரிஞ்சா ஒரு புரிஞ்சு ஆ போடா. காலை நேரத்தை வந்து கொண்டு இருக்கிற அருமையா மாடு வெட்டி விடுறது, மாடு வெட்டி விடுறது. அட ஏன் அட ஏன் அப்படி பண்ற? காலை நேரத்தை வந்து ரோடு இருக்க. ஆமா பிரைஸ் கொடுக்கல, இல்ல பிரைஸ் கொடுக்கல. தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு போராட்ட தலைவர் பாண்டி போட்டி தீட்சா. ஆ ஆ ஆ தம்பி வருகிறா வருகிறா. ஆ சூப்பர் சூப்பர் வருகிறா. பிரைஸ் நல்ல விளையாடு.
வேடிக்கை ஒட்டி நிக்கிற மாட்டை புடிச்சிட்டு போக சொல்லு, வெளியே போய் கயிறு போட சொல்லு.
இங்கே ஒன்றியம் மேட்டுப்பட்டி ஜிஎம் உதயா சிரமம். டை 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 வருகிறா வருகிறா வருகிறா. Super super super. President சைக்கிளா cycle சைக்கிளா.
cycle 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 கட்டில் இல்ல, கட்டில் இல்ல, கட்டில் இல்லை, சைக்கிள் கட்டில் இல்ல, சைக்கிள்.
ஆட்டா ஆட்டா. ஒரு ஆளு ஒரு ஆளு ஒரு ஆளு. ஏ ஒரு ஆள் தானே, ஆறாவது கம்மி கூடாது. ஏ ஒரு ஆள் தான். மாடு வெட்டி விட்டுது தம்பி, நீ பிடிக்காத. மூணு பேர் பிடிக்க கூடாது தம்பி, விட்டு மாடு வெட்டி விடு. மூணு பேர் தான். இல்ல இல்ல சுமார் மூணு பேர் தான். நீ மட்டும் பாதி சுத்தி சுத்தியா அப்படி தம்பி மூணு பேர் மாடு வெட்டி விடு.
அந்த புரியாம
ஏ ஒரு பெரிய அண்டா புடிச்சுக்க. ஒரு ஆள் பிடி தம்பி, பிடிச்சுக்க. ஒரு ஆள் பிடிச்சா ஏப்பா அப்பப்ப பரிசு வாங்கக்கூடாதா?
தம்பி இங்க பரிசு கொடுக்குறவங்க தம்பி இங்க பாருங்க, பரிசு கொடுக்குறவங்க ரொம்ப கவனமா இருக்கணும். பேசிக்கிட்டு தான் இருக்காங்க, கரெக்டா பார்த்து கொடுங்க. ஆ சிவகங்கை தபலாக்கி பெருமாள் வைஸ் பிரசிடன்ட் மாறு KTR வழங்கும் ஒரு பெரிய அண்டா பரிசு மழை கொட்டு. சரி கொடுத்து சேர்மன் சொல்றாரு கொடுத்து, சேர்மன் சொல்றாரு கொடுத்து டக்கு நிக்காங்க தம்பி, டிஸ்போஸ் பண்ணி வெளியேத்து, நிப்பாட்டாத யாருமே கேட்க கூடாது. எச்சரிக்கை ஆத்தாத மாடு விட்டுறது.
இன்னொரு குட்டியான உள்ள வாப்பா.
ஜல்லிக்கட்டு நல்லா
இன்னொரு குட்டி
ஆறுபா ஆறுபா ஆ tie tie super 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 super. ஏன்னா தம்பி ஏய் மாடு விட்டு விடு நோண்டிக்கிட்டே இருக்காங்க. தம்பி பரிசு வாங்கிட்டு போ மாடுக்கு. தம்பி ஏன் பிடிச்சிருக்காரு
சொல்லிக்கிட்டே இருக்க மயிலாட்டி போய் சாதிரிங்க.
தம்பி? டோக்கன் வேணா பிரைஸ் இல்லப்பா.
ஏப்பா கட்டி கொடுத்துக்கார யாருப்பா கட்டி கொடுங்கப்பா.
கிம்பல் மாதிரி இருக்கும்.
ஏ அந்த அவன் வெளியே வந்து
தம்பி தம்பி கோயில் மேல பிடிப்பா.
போலீஸ் இருக்காங்க, வெளியே கொஞ்சம் போல.
தம்பி கத்துக்கணும் கத்துக்கணும்
ஏ காவல்துறை வெளியே பத்தியா
சரி விடுங்க, அதை போய் தேடி நான் இன்னைக்கு
தம்பி. தம்பி ஒரு கயிறு போடுங்க சார், கயிறு போடு கயிறு போடு.
ஆட்டோ போய் அணியா முடியல கையில டக்கு
மாட்டி வச்சுட்டேன்.
ஏங்க அவர் கொஞ்சம் கூட நிதானமா தம்பி விளையாடாத தம்பி.
சுண்டு சுண்டு சுண்டு
ஆனா எப்படி லைவ்லாம்
கையில போறியா கையில போறியா ஏப்பா மேல இருக்கிறத கீழே இறங்கி.
தொட்டாபுரம் நினைவுக்குழு நாமக்கல் மாவட்டம் சாலப்பள்ளி ராசாமல் ஆளுங்க. ஆ டை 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 வருங்கா வருங்கா. Super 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 super. ஓடி இருக்குதா கட்டப்பாட்டு நினைவுக்குழு நாமக்கல் மாவட்டம் சாலப்பாளையம் சிங்க தலைவர் மாதிரியா சிங்க தலைவர் மாதிரி தொட்டுப்பார். ஒரே ஆளு ஒரே ஆள் பிடிச்சுக்கா, ஒரே ஆள் பிடி. ஓசியிலே ஓட்டா ஓசியிலே ஓட்டா. அட்டா KTR ஜல்லிக்கட்டா. இந்த மாடுக்கு ஒரு வாஷிங் மிஷின் தான். இந்த மாடுக்கு வாஷிங் மிஷின் வாஷிங் மிஷின் பாரிசு மாட கோட்டுது.
KTR ஒரு வாஷிங் மிஷின்.
KTR வழங்கும் ஒரு வாஷிங் மிஷின். ஆளுங்க ஆளுங்க விட்டாத தம்பி, விட்டாத. ஆண்மை ஆண்மை விட்டாத. என்ன உள்ள வருச்சா உள்ள வருச்சா? என்ன நடக்குது என்ன நடக்குதுன்னே தெரியல. வீரர்களே ஒரு வாஷிங் மிஷின் கட்டப்பட்டு நினைவுக்குழு நாமக்கல் மாவட்டம் சாலப்பாளையம் ராசா மாடு ஒரு ஆள் கட்டிருக்கீங்க
என்னடா
தம்பி. வெளியே வர மாடு இப்பதான் அறிவிக்க முடியாது.
எங்கடா
கொம்பு மாட்டிக்கிச்சாப்பா தம்பி, மாட்ட விடுங்க தம்பி. ஒரு ஆள் தான் பிடிக்கலாம். என்னாச்சு என்னாச்சு? ஆறுமை பிடியா விட்டுறாத. ஆறுமடா ரெண்டு ரெண்டு ஆறுமை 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 சூப்பர் பிடியா.
மாடு பிடி மாடு பாத்து ஆத்தரத்த மாடு சூப்பர், மனுஷன் சூப்பர். ஏ முப்பத்தி ரூபாயா அவளை சாமி முறையா முதல்ல மாடு வச்சிருப்பா போடுது.
முப்பத்தி ஏழு.
மதுரை மாவட்டம் புதுப்பட்டி சிறுத்தை கைமாறு வருது. ஓடிப்போ
ஏய்
விளையாண்டா சைக்கிளே இல்லை இருக்கிறீங்க. ஒரே ஆள் பிடிப்பா, ஒரே ஆள். ஆ டை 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 நொறுங்குடா நொறுங்குடா நொறுங்கு. இருங்க, எச்சரிக்கை. ஓசிலே ஓட்ட, ஓசிலே ஓட்ட. நோக்கி எடுக்கிறியா? ஏய் ஆறா மஞ்சள் போடாத, மஞ்சள் போடாத தம்பி. ஆறுபா நோக்கி எடுக்கிறியா? Super super. டேய் இருங்க, எச்சரிக்கை. நோக்கி எடுக்கிறியா? ஆறுபா மாரியா. ஒரு சைக்கிள், ஒரு சைக்கிள் புடிச்சு பார். வடமாடு புகழ் மயில்பா சார்பா ஆஜா. டேய் ஐயா ஐயா என்னடாச்சு? ஓசிலே ஓட்ட, ஓசிலே ஓட்ட. வீரர்களே அவனை காப்பாத்துங்கடா. Just miss. ஆத்தாடி ஆட்டம், என்ன ஆட்டம். திருகுண்ட வேங்க, வெகுண்ட வேங்க, களமே அதிரியா. KTR ஜல்லிக்கட்டே ஆடுறப்பா. அதே வீரர்களே எச்சரிக்கை.
மாட்டுக்கார சும்மா இருப்பாரு. மாட்டுக்கார மாட்டுக்கார சும்மா இரு.
இந்த மாடுக்கு போச்சு
மாட்டுக்கார சும்மா இருப்பாரு. மாட்டுக்கார ஓரமா இருக்கு.
KTR வழங்கு ஒரு புரிஞ்சுப்பா, புரிஞ்சு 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 வருது தம்பி.
என்ன இருக்குனே
இந்த காளைகள் விளையாட விளையாட ப்ரமோஷன் விளையாடி கொண்டு பரிசு மாட்டி தரப்படும். களமே அதிரியா. வடமாடு புகழ் மயில்தேவர் சார்பாக மாடு வெற்றி பெற்றது.
விளையாட்டு கரெக்டாக இருக்கா?
அண்ணா டோக்கன் வாங்குங்க,
ரொம்ப ஜூமினா கரெக்டாக வச்சு
டோக்கன் இங்க கொடுங்களா. அடடா சத்தம் இருக்கிறீங்க
மாட்டை பிடிப்பா, மாட்டுக்காரு மாட்டை பிடிப்பா. தம்பி மாட்டை பிடி, மெதுவா பிடிச்சிட்டு போ.
ஒரு சில ஜல்லிக்கட்டு குரூப் இருக்காடா? டேய்
தம்பி. மாட்டின் உரிமையாளர்கள் அன்பான வேண்டுகோள், மாட்டு மாட்டு டோக்கன் ரூபா டோக்கன் கொண்டு வந்து கொடுத்தா தான் பிரைஸ், இல்லாட்டி பிரைஸ்ல விழாக்குள்ள முடிவு.
நல்லா எடு, கிளாரி நீட்டாக எடுக்கா. நம்மால் இங்கிட்டு வரட்டும்டா, வருவாப்லடா மாடை கூட்டு.
அடே அடே இந்த மாட்டு டோக்கனை வாங்கி கொடுக்க சொல்லுங்க.
இது மகாராஜா
கிளியர் பண்ணிட்டு சும்மா இருக்காலும் இங்க ஏன் நிக்கிறீங்க?
வடத்துக்குலாம்
உங்க காலை வந்து கேட்குறீங்க. இந்த டோக்கன் வாங்கி கொடுக்க ஆள் வேறு பார்க்கிற ஆள் தான் நிக்குது.
சூப்பர்ண்ணே. இதை பொண்ணு
உனக்கு இன்னும் வாங்கிக்க வீடியோ ஏதாச்சும்.
இதுதான் வாங்கணும். வேணா ஒரு சக்குடி நல்லா இருந்துச்சு.
சீவம்பட்டி சிவாம இப்படி மொட்டையா சொன்னா எப்படி சேர்ந்து போதும். அது தலைவர். ஆஹா அருமை. ஒரு கட்டுப்பா, ஒரு கட்டு. சீவம்பட்டி சிவாமாரு ஒரு கட்டு வெள்ள புல்லட்டு மாடு வெட்டி விடுறது. ஒரு டைனிங் டேபிள். சூப்பரா சூப்பரா சூப்பரா. சிக்ஸ் ஆட்டு செவன் ஆட்டு மாடு வெட்டி
நம்ம அந்த குட்டியான ரைட் சைடுல அந்த மாடு எதுக்குப்பா நிக்குது? அங்க நிக்கிற பாருங்க.
ஒரு பீரோ KTR வழங்கும் ஒரு பீரோ.
கொடுப்பா.
ஒரே ஆள் பிடி, ஒரே ஆள் பிடி, ஒரே ஆள், ஒரே ஆள். ஆளுடா ஆளுடா, சூப்பர் சூப்பர் சூப்பர். ஒரே ஆள் பிடி, ஒரே ஆள் பிடி, ஒரே ஆள் பிடி, ஒரே ஆள் பிடிப்பா. மாட்டுக்காரர் சொல்லிட்டாரு, ஒரே ஆள் பிடிச்சுக்க, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் தான், ஒரு ஆள் தான். நண்பா பிடிக்க ஆள் இருக்கா தம்பி? பிடிக்க ஆள் இல்லையாப்பா? பிடி, ஒரு ஆள் பிடி தம்பி. மாட்டுக்காரர் சொல்லிட்டாரு, ஒரே ஆள் பிடிச்சு கேட்டு. கொம்பு பிடிக்காத, வாழை பிடிக்காத, காலை கட்டி தம்பி, அதெல்லாம் தொடக்கூடாது. ஜீவார் காசு மாறு அதிகார வேக சேர்ந்த அன்பு தம்பி, தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு இளைஞர் துறை நிறுவன தலைவர் ஜி ஆர் காசுமாறு, ஜி ஆர் வேல்பா. மாடு வெற்றி பெற்றது.
புடிச்சிருக்கலாம்.
ஆடூர் நாடு தமிழ் மருத்துவ வினோத்குமார். ஆ டை டை ஆத்தா என்னடா வெட்டி வெட்டி போகுது ஐயா? என்னப்பா அந்த மாதிரி போங்க.
வெளியே கொடுத்த
சூப்பர் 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 தம்பி, விட்டுறாங்க விட்டுறாங்க தம்பி, விட்டுறாங்க.
வெளியே கொடுத்த.
அருமை புடி குழந்தை பவித்ரன் நினைவாக. டை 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 வருவியா வருவியா வீரர்களே கேட்டு மேல வருங்க, மேல வருங்க. ஆறுமடா ஆறுமடா ஆறுமடா. மாடு வெற்றி பெற்றது. தொட்டுப்பார் ஒரே ஆளு ஆளுடா. ஆ சிக்ஸ் ஆட்டு செவன் ஆட்டு மாடு வெற்றி பெற்றது.
KTR அஞ்சு வண்டி டாடா ஏசி டாடா ஏசி போங்க.
ஒரு தூரம் KTR வழங்கும் ஒரு தூரம். ஆளுடா டை டை ஆத்தார என்னடா கிட்டு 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 போகுது. எல்லாம் போட்டுனா டை டை ஆத்தி மாடு சிறுசா இருந்தாலும் அதோட வரலாறு தெரிஞ்சா ஆத்தினா தம்பி பல்ட்டியெல்லாம் அடிக்கிறேன். ஒரு சில எல்லாம் ஆறுமா ஆறுமா. சூப்பர் சூப்பர் சூப்பர். மாடு வெற்றி பெற்று பிரிச்சு கொடுத்தது. எஸ் கே செல்வமன் ஆச்சா பேசு சொல்லுங்க பையன். சூப்பரியா ஆ சூப்பரியா. மாடு வெற்றி பெற்றது. KTR கடமையா இருக்கிறது. ஒரே அப்படி ஒரே ஓ கொஞ்சம் ஒரே அப்படிங்க. ஆளுடா ஆளுடா அருமை அருமை. Super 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 super. மாடு புடி மாடு
மாட்டிற்கு விஎம்எஸ் மகாலிங்கம் சன்ஸ் வழங்கும் பீரோ.
ஒரு பீரோ. மாடு வெற்றி பெற்றது.
வர்ற
ஆளுடா ஆளுடா சூப்பர். மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது. இந்த மாடுக்கு பரிசு இல்லப்பா.
ஏய் மாடு போடு, வெளியே போ, பெரிய உடனே தான்
அதுக்கு என்ன என்னடா சொல்றா?
சொட்டார்.
ஓ, அது பிரைஸ் இந்த மாட்டுக்கு ஒரு அண்டா அண்டா KTR வழங்கும் ஒரு அண்டா.
இந்த வாடி வாசல் ஒரு புதிய
ஏன் தம்பி? ஆறா ஆறா சூப்பர் சூப்பர் சூப்பர். ஆறுமப்படி ஆறுமப்படியா ஆச்சா விட்டா தம்பி தம்பி விட்டாங்க. ஏய் வீரர்கள் எச்சரிக்கை. நல்ல புடி பிடிச்சிக்கோப்ப. டைனிங் டேபிள் பா, டைனிங் டேபிள். ஆறுமை அருமை அருமை. நல்ல புடியா மாடு புடி மாடு. ஐயோ என்ன ஏடா சொல்றீங்க? அங்க எங்கெங்க போட்டு சொல்றாங்க. ஆறுமை டை டை மாடு வெற்றி விட்டது.
கோயில் வண்டியில
தம்பி தம்பி ஓரமாங்க.
இந்த டீம் அப்படியே கிளம்பு.
ஒரு அண்டா ஒரு அண்டா மாடு வெற்றி விட்டது.
இந்த மாடை பிடிச்சிக்கலாம்ப்பா.
சார்பாக வந்த மாடு ஒரே படி ஆறுடா ஆறுடா மாடு வெற்றி விட்டது. பிஆர் காலி பண்ணுப்பா. ஆறுடா ஆறுடா ஓசியிலே ஓட்ட ஓசியிலே ஓட்ட.
ஏ முத்துசாமி, முத்துசாமி, ஏ முத்துசாமி,
ஆறுடா சூப்பர் சூப்பர் சூப்பர். தம்பி பரிசு போ. மாடு வெற்றி விட்டது.
ஏ முத்துசாமி, ஏ இந்த இங்க வா. ஏ மாடு திரும்பி ஓரத்துல இருக்கியா? மாடு திரும்பி இருக்கியா?
ஒரு அண்டாப்பா, ஒரு அண்டா,
ஏ அது கப்பு கப்பு கூட போய் தண்ணி குடிக்கிறதுக்கு அவர் கையை போட்டு போட்டு ஆரம்பிச்சுட்டு இருக்காங்க.
ஒரு அண்டா. KTR வழங்கும் ஒரு பெரிய அண்டா.
கப்பு
ஆலோசனை நினைவோ மதுரை மேலூர் விநாயகபுரம் ஒரு அண்டாப்பா. மாடு வெற்றி விட்டது.
அவன் எங்க கப்பு ரெண்டு கொண்டாந்து சொல்லு. கப்பு ரெண்டு ஒரு கப்பு.
மதுரை மூலம் காந்திநகர் ராஜமூர்த்தி மாடு காலி. நீ தொட்டா காலி. ஆறுமடா ஆ தூக்கி மூச்சு விட்டு போச்சா. மாடு வெற்றி விட்டது. கேடி மாட்டின் பேர் கேடி.
KTR வழங்கும் ஒரு டைனிங் டேபிள்.
அழகா அழகா மாடு வெற்றி விட்டது.
அங்க வாங்கிக்கோங்க.
ஓடி போ. ஒரு
KTR வழங்கும் ஒரு டைனிங் டேபிள்.
ஒரு டைனிங் டேபிள் பா, ஒரு டைனிங் டேபிள். மாடு வெற்றி விட்டது. பேரவை
மாடு திரும்பி வருது, மாடு திரும்பி வருது, பாத்துங்க. மாடு திரும்பி வருது,
பொங்கல் வாழ்த்துக்கள்.
மாடு திரும்பி வருது.
அந்த அந்த
அந்த மாடு திரும்பி வருது தம்பி, பாத்துங்க. அந்த மாடு திரும்பி வருது, திரும்பி வருது.
தம்பி யாருக்குமே பேசலப்பா. பொங்கல் வாழ்த்துக்கள்.
மாடு திரும்பி வருது, உள்ள வருது. மாடு உள்ள வந்துருச்சுப்பா.
யாருக்குமே பேசலப்பா. பொங்கல் வாழ்த்துக்கள். மதுரை மாவட்டம் துணைத் தலைவர் மாட்டின் பேர் வீரா வீரகுடி கலைமுருகன் சாமிமாரு. பரிசு ஒரு டைனிங் டேபிள், ஒரு டைனிங் டேபிள். KTR வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். மாடு வெற்றி
எங்கிட்ட வாங்கிக்கோங்க.
எஸ் எம் கே வெள்ள காயா ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
யார் வெற்றி பெற்றது? மதுரை மாவட்டம் மேலப்பழங்காடி நாகராஜ் கோயில் மாடு. ஆகிய என்னடா அது நடக்குது? அண்டாப்பா ஒரு ஆறு வெற்றி பெற்றது.
KTR வாங்க ஒரு அண்டா வாங்கிக்கோங்க.
அண்டா வாங்கிக்க. சுண்டு மாடியா ஆயா மாடு வெற்றி பெற்றது.
KTR வாங்க ஒரு சைக்கிள்.
அருமை அருமை. மாடு வெற்றியோட சைக்கிள் கொடுத்தது.
சைக்கிள் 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 ஒரு அண்டா
சைக்கிள் கொடுத்தது. லாரி சர்வீஸ் மாடு ஒரு அண்டா கேட்டு வழங்கு அண்டா.
KTR வழங்கும் அண்டா. அண்ணா பரிசு கீழே அண்டா அண்டா வாங்கிக்கோங்க கீழே.
மதுரை வட வண்டியூர்
மாடை வெளியேறு, மாடை வெளியேறு.
வழிவிட்டு கொடுங்க. லாரி சர்வீஸ் மாடு தம்பி பிரைஸ்
கயிறு போடு, கயிறு போடு. ஸ்டாப் பண்ணுங்க, திறக்காதீங்க. ஏ ஸ்டாப் பண்ணுங்க, திறக்காதீங்க.
பிரைஸ்
ஏ ஸ்டாப் பண்ணுங்க,
ஒரு டைனிங் டேபிள், ஒரு டைனிங் டேபிள் தான்.
ஸ்டாப் பண்ணுங்க.
KTR வழங்கும் டைனிங் டேபிள்பா.
மாடை
மதுரை ரோடு வண்டியூர் ஜிஎம் உதயா சக்தி பிரகாஷ்.
எப்பா ஸ்டாப் பண்ண, ஸ்டாப் பண்ண, திறக்காத. மாடை திறந்து விடுங்க.
ஏய் கண்ணானே, அந்த இதை கொடுங்க. லைவ் லைவ் போடுறீங்களா?
மதுரை ரோடு வண்டியூர் ஜிஎம் உதயா சக்தி பிரகாஷ் வழிவிட்டு கொடுங்க.
எனக்கு கிடைக்குது,
லாரி சர்வீஸ் மாடு.
மாடை திறக்காத மிஸ்டர். ஏய்.
தம்பி மாடு அழுகாங்கப்பா, மாடு அழுகாங்க தம்பி. மாடுகளை ஒண்ணு ஊறிட்டாங்க தம்பி. மாட்டை திறக்காதீங்க, அதிகாரி உத்தரவு. இந்த மாடு வெற்றி விடுறது.
பேபி KTR வழங்கும் ஒரு சைக்கிள்.
ஏப்பா ஏப்பா இந்த அநியாயம் மாட்டீங்க மாட்டை வச்சுக்கிட்டு மனசாட்சி பண்றீங்களா?
ஒரு சைக்கிள், ஒரு சைக்கிள்.
மாடு
புடி புடி, ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் ஒரு ஆள் புடி
முதல்ல கேவலப்படுத்தாதீங்க. போடு, நான் போடுற மாட்டேன்.
தம்பி புடிப்பா. ஏய் தம்பி மாடுங்க தம்பி, மாடுங்க தம்பி, பேசாம இருக்க. ஒரு ஆள் ஒரு ஆள் கட்டு தம்பி, ஒரு ஆள் கட்டியா. ஏய் தம்பி நீ சும்மா இருக்கியா?
சைக்கிள்.
அருண்
ஏய் வாழ இருக்க கூடாது தம்பி. ஏய் வாழ எடுக்காத. ஆறா ஆறா சூப்பரா சூப்பரா சிங்கமா. அதிகாரி வேங்க சேவை காட்டூர் அந்தமான் பாஸ்கர் நினைவாக நினைவாடு காட்டூர் சேவைப்பா.
மாட்டுக்கு பரிசு KTR வழங்கும் ஒரு சைக்கிள்.
ஒரு பீரோ சைக்கிள் தட்டிட்டாரு. சைக்கிள் அண்ணே, ஒரு சைக்கிள்
சைக்கிள் வாங்க வாங்க.
மழையும் டோக்கன் கொடுங்கப்பா. மதுரை பழவரி மாட்டை பிடிச்சா கீழே பறிக்கலாம்.
பரிசு சைக்கிள்
ஆறுமா
சைக்கிள் சைக்கிள் சைக்கிள்
ரீசம் வந்தா மட்டும் ரீசம் கொடுங்க.
தம்பி, அப்படி சொல்லக்கூடாது. ஒரு சைக்கிள் தாப்பா, ஒரு சைக்கிள் தான்.
cycle cycle மாட்டு சைக்கிள் சைக்கிள் அண்ணே அண்ணே மாடு சைக்கிள் வாங்கிக்கலாம்.
மாடு வெட்டி விடுறது. திருக்கசூர் மாடு சாந்தமருதி கக்காட்டிருப்பு திருக்கசூர் மையம் சாந்தமருதி மாடு. அழகா அழகா செவ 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 மாடு வெட்டி விட்டு என்ன பண்றியா? பாண்டி வேலூர் ரகுராமன் மாடு. மாட்டின் பேரு வேங்கை.
டைனிங் டேபிள் ஒரு டைனிங் டேபிள் போடுங்க.
ஒரு டைம் டேபிள் மாடு வெட்டி விடுறது.
டைனிங் டேபிள் ஒரு வேறு கட்டில
மாடு கட்டு மாடு வெட்டி விடுறது.
வயல் கட்டில ஒரே மாடு பரிசு வாங்கிக்கலாம்.
தம்பி எல்லாத்தையும் சொல்லி கேட்டுக்க.
என்ன நமக்கு?
ஐயோ சூப்பர்.
என்ன சூப்பர் சூப்பர் சூப்பர்.
ஆத்தா ஆத்தா மாடு வெட்டி விடுறது.
அட வீர வைக்கிறேன்.
ஏசி பாண்டி.
ஒரு ஆளுடா சூப்பர் சூப்பர். மாடு வெற்றி பெற்றது. டி கே ஏ மாறன்
ஒரு அண்டால KTR வழங்கும் ஒரு அண்டா.
கூட்டம் மாடு மாடு வெற்றி பெற்றது. கூட்டம் சசிநகர் சசிநகர் பவானி மொழியா அருமை.
ஒரு கட்டில்
என்ன பேசு?
வயல் கட்டில
மாடு வெற்றி பெற்றது. கோவை சிவா இடியாபம் சார் வந்த மாடு. அழகா டை டை ஐயா அப்பா கட்டில் கோலசு. மாடு வெற்றி பெற்றது.
இங்க வா.
ஆளுடா ஆளுடா மாடு வெற்றி பெற்றது.
ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் ட்ரெஸ்ஸிங் டேபிள் வாங்கிக்கோங்க.
திருச்சி நல்ல மாட்டின் பேர் கருங்காலி. அழகா மாடு வெற்றி பெற்றது.
டைனிங் டேபிள் வாங்கிக்கோங்க.
தம்பி கொண்டு பிடிக்க போற தம்பி.
பரிசு வாங்கி எங்கிட்ட வாங்க.
மாடு திரும்பி வருது, மாடு திரும்பி வருது, திரும்பி வருது.
அண்ணே ப்ளூ டி ஷர்ட்
திரும்ப ஜெயமணி சார்பாக வந்த மாடு தஞ்சாவூர் மாவட்டம் கருங்குளம் மோனிசா மாடு. மாடு அம்புலி.
KTR வழங்கும்
ஒரு சைக்கிள் தான், ஒரு சைக்கிள். கிருங்கோட்டை ஜெயமணி சார்பாக வந்த மாடு தஞ்சாவூர் மாவட்டம் கருங்குளம். இந்த ஐயோ
ஏய் டவுசர், உன் டவுசரை பார்த்துட்டு மாடு விரட்டுது. ஏய் டவுசர் டவுசர் இறக்கி விடியா, பேட்டிக்கிட்டு இருக்கியா?
வாசிக்கிற சரியா?
உன் கணவை பார்த்துட்டு மாடு விரட்டுது.
இந்த மாடு பிரைஸ் போட்டாச்சு.
பேட்டி இறக்கி விடியா, போட்டாச்சு.
அடுத்து வர மாடு
டவுசர் ஆளும் போது அந்த மாட்டை ஏத்துறதுக்கு உதவி செய்ய, அந்த மாட்டை ஏத்துறதுக்கு
கிருங்கோட்டை ஜெயமணி சார்பாக வந்த மாடு தஞ்சாவூர் மாவட்டம் குருங்குளமா?
மாட்டை ஏற்றி தூக்கி தூக்குங்க. எல்லாம் சேர்ந்து
சரி, குருங்குளம் மோனிஸ் மாடு.
எல்லாம் சேர்ந்து உதவி செய்யுங்க அந்த மாட்டை.
மாட்டின் பேர் அம்புலி.
ஏ இந்த மாட்டுக்கார யாரியா? இந்த மாட்டுக்கார காய முடியா?
ஆளுடா ஒரு சைக்கிள் பா.
சைக்கிள்
ஏப்பா ஏப்பா அந்த மாட்டுக்கு காய போடுப்பா. அந்த மாட்டுக்கு
திருநெல்வேலி மெக்கானிக் ஜெயமணி சார்பாக வந்த மாடு டிஎன் அறுபத்தொன்னு கார் வெட்டார்
எல்லாம்
ஒரு சைக்கிள், ஒரு சைக்கிள், ஒரு சைக்கிள், ரெண்டு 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 ரெண்டு. டிஎன் அறுபத்தொன்னு கார் வெட்டார் குரூப்ஸ்.
ஏய் கூடாதா?
காசாங்குட்டை வினோத் வாட்டார் மாடா. கபடி பிளேயர் வினோத் வாட்டார் மாடு.
அது எல்லாம் சேர்ந்து தூக்கு.
மாட்டின் பேர் புகழ். டிஎன்
பசிக்கு போயா.
காசாங்குட்டை வினோத் வாட்டார் மாடு.
இப்படி வா, இப்படி வா, லைட்டா பத்தி போ.
மாட்டின் பேர் புகழ். சைக்கிளா தொட்டப்பா. கிருங்கோட்டை மெக்கானிக் ஜெர்மன் சார் வந்த மாதிரி டிஎன் அறுபத்தி ஒன்னு கார்வெட்டார் குரூப்ஸ் காசாங்குட்டை வினோத் வாட்டார் மாடு. ஆளுடா ஆளுடா சூப்பர் சூப்பர். மாடு வெற்றி பெற்றது.
வாத்தியார் வாத்தியார் மாடு. காசா மாடு, வாத்தியார் மாடு.
சமுதாயம் கருப்பா சேர்ற மாதிரி கேட்டா சேர்ற மாதிரி அருமை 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 அருமை. மாடு வெற்றி பெற்றது.
ஏய், டாடா ஏசியில கட்டி கொஞ்சம் இழுடா, மாடு எந்திரிச்சு கட்டிக்கிறேன்.
மாடு வெற்றி மாடு பிடிக்கட்டும்.
ஏய், வண்டி அடியா அங்க போய் கட்டிக்கிறாங்க.
விட்றா தம்பி, தம்பி விட்டுறாத, விட்டுறாத. ஐயோ ஐயோ, மாடு பிடிமாயா. கொஞ்சம் நிப்பாட்டுங்க, மாட்டை நிப்பாட்டுங்கப்பா. மாட்டை நிப்பாட்டுங்க சார். மெடிக்கல் டீம், நான் மெடிக்கல்
கேட்டு
அண்டா, ஒரு அண்டா. மாடு வெற்றி பெற்றது. சூப்பர் மாடு. அழகா அழகா அருமை. மாடு பிடி மாடு. இந்த ஒரே ஒரு ஒரே ஒரு ஆட்டா.
ப்ரோ ப்ரோ ப்ரோ.
அருமை அருமை. மாடு வெற்றி பெற்றது.